மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் கோபிநாத் ஆசிரியர். சைவநெறி பாட அலகுகளை யூடியூப் வழியாக கற்கின்ற முயற்சியிலே நாங்கள் இன்று 10ஆம் வகுப்பிற்குரிய 5வது அலகாகிய விரதங்கள் எனும் பாட அலகினை பார்க்க இருக்கின்றோம். இதுவரை பிள்ளைகள் யாராவது இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் கீழே இருக்கின்ற சப்ஸ்கிரைப் என்கின்ற பட்டியையும் அருகே இருக்கின்ற பெல் சின்னத்தையும் அழுத்திக் கொள்ளுங்கள். அப்படி என்றால் நான் புதிய காணொளிகள் போடுகின்ற பொழுது அவை உங்களுக்கு விரைவாகவும் நேரடியாகவும் வந்து கிடைக்கும். அதே போல் இந்த காணொளியை முழுமையாக பாருங்கள், அப்பொழுதுதான் இந்த பாடம் உங்களுக்கு முழுமையாக விளங்கும். வாருங்கள் பிள்ளைகள், இன்றைய பாட அலகிற்கு செல்வோம். 10ஆம் வகுப்பிற்குரிய 5வது பாட அலகு விரதங்கள். நாங்கள் இந்த பிறவி எடுத்தது உலகிலுள்ள ஏனைய உயிர்களை விட மனித பிறவி என்பது மேலானது இல்லையா? அப்போ இந்த பிறவி எங்களுக்கு கிடைத்தது எதற்காக என்று சொன்னால், ஆறுமுகநாவலர் அழகாக சொல்கிறார் பாருங்கள், இந்த சரீரம் கிடைத்தது நாம் இறைவனை வணங்கி முத்தி இன்பம் பெறும் பொருட்டு என்று சொல்லுகிறார். அப்போ ஏனைய உயிரினங்களை விட மனிதன் என்பது, மனித பிறவி என்பது மிகவும் மகத்தானது, உயர்வானது இல்லையா? மனிதனுக்கு ஆறறிவு பகுத்தறிவு இருக்கின்றன சொல்லுகிறோம். அப்போ இந்த மனித பிறவியிலே நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்த பிறவி எடுத்ததன் நோக்கத்தினை உணர்ந்து இறைவனை அடைந்து முத்தி பெறுதல், இதுதான் இந்த பிறவியினுடைய நோக்கம். அந்த நோக்கத்தினை நாங்கள் செவ்வனவே செய்யக்கூடிய ஒரு பிறவியாக அமைவது இந்த மனித பிறவி. அப்போ அப்படிப்பட்ட மனித பிறவியிலே நாங்கள் இறைவனை அடைவதற்கு பலவிதமான மார்க்கங்கள், உபாயங்கள் சொல்லப்பட்டுள்ளன. அந்த மார்க்கங்கள் அல்லது உபாயங்களில் ஒன்று விரதம் இருத்தல். இப்போ விரதம் என்றால் உங்களுக்கு என்னென்னு தெரியும். விரதம் என்றது நீங்கள் சின்ன வகுப்புலேருந்தே படிச்சுட்டு வரீங்க. ஆறுமுகநாவலர் அந்த விரதம் என்பதற்கும் மிக அழகான ஒரு வரைவிலக்கணம் சொல்லியிருப்பார் இல்லையா? அதாவது மனம் பொறிவழி போகாது நிற்றல் பொருட்டு உணவை விடுத்தேனும் சுருக்கியேனும் மனம் வாக்கு காயம் என்ற மூன்றாலும் இறைவனை மெய்யன்போடு விதிப்படி வழிபடுதல், இதுதான் விரதம் என்று சொல்லப்படும். என்ன இப்போ நாங்கள் விரதம் இருக்கின்ற பொழுது மனதை ஒருநிலைப்படுத்த வேண்டும். அப்போ மனதை ஒருநிலைப்படுத்தினால்தான் எங்களால் விரதம் இருக்க முடியும். இப்போ ஏன் மனதை ஒருநிலைப்படுத்த வேண்டும்? மனம் என்பது இருந்த இடத்தில் இருந்து கொண்டு எந்த இடத்திற்கும் அல்லது எந்த நிலைக்கும் மாறக்கூடிய ஒரு பொருள் இல்லையா? அப்போ மனதை பாருங்கள், நாங்கள் இங்கே இருப்போம், திடீரென்று வீட்டு நினைப்பு வரும். சில நேரத்தில் பாடசாலையில் இருந்து கொண்டே வீட்டை பற்றி யோசிப்போம், நாங்கள் டியூஷனில் நடக்கிறத யோசிப்போம், இல்லாட்டி வேறு எங்கே நடக்குதுன்னு யோசிப்போம், விளையாட்டு ஒன்று நடந்த விளையாட்டை பற்றி சிந்தனையாக இருக்கும், எங்கேயாவது சமையல் வாசனை வந்தால் சமையலுக்குள்ளே போயிடுவோம். அப்போ மனம் ஒரு இடத்தில் நிலையாக இருக்காது. அதற்கு இன்னொரு காரணம் இருக்குது பிள்ளைகள், மலங்களால் சூழப்பட்டிருக்கிறது இல்லையா? ஆணவம், கன்மம், மாயை என்ற மும்மலங்களால் இந்த ஆன்மா சூழப்பட்டிருக்கு. அப்போ இந்த மும்மலங்களுடைய தாக்கத்துக்குட்பட்டு ஆணவ வயப்பட்டு அறியாமையில் இருக்கின்ற ஆன்மாவுக்கு இறைவன் என்ன செய்கின்றான்? படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்கின்ற ஐந்தொழிலும் செய்வான் இல்லையா? அப்போ தனு கரண புவன போகங்களை வழங்கி அந்த ஆன்மா மெய்யறிவு பெறுவதற்கு இந்த இறைவன் துணை செய்கின்றான்.
அப்போ அந்த வகையில் நாங்கள் இந்த மெய்யறிவு பெற வேண்டுமாக இருந்தால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? இந்த பிறவியினுடைய நோக்கத்தை உணர்ந்து கொள்ள வேணும். எதற்காக எங்களுக்கு இந்த பிறவி கிடைத்தது? எதற்காக நாங்கள் இந்த பிறவி எடுத்தோம்? ஏன் நாங்கள் இப்படியெல்லாம் கர்மங்களை செய்கின்றோம்? புண்ணியங்கள் பாவங்கள் என்ற விஷயங்கள்லாம் ஏன் செய்கின்றோம்? அப்போ முற்பிறவியில் நாங்கள் என்ன செய்தோம்? அப்போ இதுகளையெல்லாம் நாங்கள் சற்று சிந்திக்க வேண்டும் என இப்படி சிந்தித்து நாங்கள் இந்த பிறவியினுடைய நோக்கத்தை உணர்ந்து இந்த பிறவியை தந்த இறைவனை இடையறாது வழிபடுதல் வேண்டும். அதுதான் எங்களுடைய கடமை. அப்போ உலக வாழ்வில் நாங்கள் உலகியல் இன்பங்கள் இருக்கக்கூடிய எங்களுக்கு நாங்கள் எடுத்தோடனே இப்படி சிந்திக்க முடியவில்லை. அதனால் ஞானிகள், முனிவர்கள், அறிஞர்கள் இப்படியானவர்களால் தான் இதையெல்லாம் சிந்திக்க முடியும். இப்போ சித்தர்கள் என்றெல்லாம் சொல்லுவோம் என்ன, நாயன்மார்கள், சித்தர்கள், இப்படியானவர்கள் இந்த நிலையிலே இருந்து ஓய்வடைந்தவர்கள். ஆனால் நாங்கள் சாதாரணமாக மனிதர்களாக மனித வாழ்வில் ஈடுபடுபவர்கள். அப்போ எங்களுக்கு இவற்றை உடனடியே செய்து சாத்தியப்படுத்த முடியாது. அதனால தான் எங்களை பக்குவப்படுத்துவதற்கென்று, எங்களை ஒருமுகமாக ஒவ்வொரு படியாக கொண்டு செல்வதற்கென்று வகுத்து தந்த ஒரு விடயம்தான் இந்த விரதம் என்று சொல்லி நாங்கள் சொல்லுவோம். அப்போ விரதம் பற்றி நாங்கள் விளக்கம் சொல்லிட்டோம். மனம் பொறிவழி போகாது நிற்றல் பொருட்டு உணவை விடுத்தேனும் சுருக்கியேனும் மனம் வாக்கு காயம் என்ற மூன்றால், இந்த மூன்று முக்கியம். மனம் வாக்கு காயம், இந்த மூன்றையும் பிள்ளைகள் நாங்கள் என்னென்று சொல்லுவோம்? திரிகரணம் என்று சொல்லி சொல்லுவோம். திரிகரணம் என்றது மனம் வாக்கு காயம். அப்போ இந்த மூன்றாலும் நாங்கள் இறைவனை மெய்யன்போடு வழிபடணும். இதுதான் விரதம். அப்போ விரதம் என்ற பேரில் சாப்பிடாமல் இருக்கிறது இல்லாத பேர் பட்டினி. சாப்பிடாமல் இருக்கிறது பேர் பட்டினி. விரதம் என்று நித்திர கொள்றதும் கிடையாது. நித்திர கொள்றதுக்கு பேர் விரதம் கிடையாது. சில பேர் என்ன செய்வாங்க, நான் விரதம் விரதம் என்று சொல்லிட்டு நித்திர கொள்றது. நித்திர கொள்வதும் விரதம் கிடையாது. நாங்கள் இந்த மூன்று கரணங்களாலும் மனம் வாக்கு காயம் என்ற மூன்றாலும் இறைவனை மெய்யன்போடு நாங்கள் வழிபட வேண்டும். அவ்வாறு வழிபடுகின்ற பொழுதுதான் ஆன்ம ஈடேற்றம் நமக்கு கிடைக்கும். அப்ப பாருங்க, ஆன்ம ஈடேற்றம் கருதி நாங்கள் இந்த விரதத்தை கை கொள்வதனால விரதத்தையும் சாதனை என்று சொல்லி சொல்லுவாங்க. இதுவும் ஒரு வகை சாதனை, விரதம் இருத்தல். இந்த விரதம், நோன்பு இதெல்லாம் ஒரே பொருளை தரும். நாங்கள் நோன்பு நோற்றல் என்று சொன்னால் என்ன, விரதம் இருத்தல் என்றால் என்ன, ஒரே பொருளை தரும். உபவாசம் என்று சொல்லுவோம் என்ன, உபவாசம், விரதம், உபவாசம், இந்த ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. உபவாசம் என்று சொன்னால் அருகே வசித்தல், இறைவனுக்கு அருகே வசித்தல் உபவாசம். அப்ப எப்படி வசிக்கணும்? நாங்கள் இறைவனுக்கிட்ட இருக்க என்ன இருக்கணும்? நாங்கள் உணவை விடுத்து, வேறு சிந்தனைகளை விடுத்து, எப்பொழுதும் இறை சிந்தனையோடு இறைவனுக்கு அருகே இருந்து இறைவனுடைய நாமங்களை சொல்லுதல், அவனை பற்றி சிந்தித்தல், இதுதான் உபவாசம் என்று சொல்றது. வெறுமனே சாப்பிடாம இருக்கிறது உபவாசமோ விரதமோ கிடையாது. சைவ சமயம் யாரையும் பட்டினி இருக்க சொல்லி சொல்லலைன்னு பாருங்க, நாவலர் கூட சொல்றார், உணவை விடுத்தேனும் அல்லது சுருக்கியேனும். நாங்கள் ஏன் உணவை விடணும், ஏன் சுருக்கணும் என்று சொன்னால், உணவை சுருக்குனா எங்களோட புலன்கள் என்ன செய்யும், ஒரு இடத்துல குவியும்.
உணவு அதிகமான உடனே புலன்கள் இயங்கத் தொடங்கும், பொறிகள் இயங்கத் தொடங்கும். அப்போ சிந்தனை மனம் ஒரு இடத்துல இருக்காது. அதனால தான் நாங்கள் உணவை சுருக்கிறோம். ரைட். இப்போ அந்த வகையில் பிள்ளைகள் நாங்கள் விரதங்கள் என்ற பகுதியில் பார்த்தீங்கன்றால் பாருங்கள், வள்ளுவர் சொல்லுவார், இன்னொரு விஷயம் சொல்லுகிறார். உற்ற நோய் நோன்றல் உயிர்க்கு உருகன் செய்யாமை அற்றே தவத்திற்கு உரு என்று சொல்கிறார் வள்ளுவர். இப்போ வெறுமனே நாங்கள் இந்த பட்டினி கிடத்தல் மட்டும் கிடையாது, இன்னும் சொல்றீர் நாங்கள் இறைவனை வழிபடுதல் விரதம் இல்லையா, அதை விட இன்னொரு பக்கம் போய் வள்ளுவர் சொல்கிறார் என்னண்டா, உற்ற நோய் நோன்றல், அதாவது தனக்கு வருகின்ற துன்பங்களை தாங்கிக் கொள்வதும், உற்ற நோய் நோன்றல் தனக்கு வருகின்ற துன்பங்களை தாங்கிக் கொள்வதும், அதே நேரம் உயிர்க்கு உருகன் செய்யாமை, பிற உயிர்களுக்கு எந்த துன்பங்களும் செய்யாமல் இருத்தலை தவம் என்று சொல்லி சொல்கிறார். அப்போ நாங்கள் எங்களுக்கு வார துன்பங்களை தாங்கிக் கொள்வது, அதே போல பிற உயிர்களுக்கு துன்பம் செய்யாமை, இதெல்லாம் என்னென்று சொல்கிறார், தவம் என்று சொல்கிறார். அதே மாதிரி உணவை தவிர்த்தல், உறக்கத்தை தவிர்த்தல் முதலியன எமக்கு வருகின்ற துன்பங்களை தாங்கிக் கொள்வதற்கான பயிற்சி. பார்த்தீங்களா? இப்போ நான் சொன்னேன் உணவை சுருக்க வேணும் ஏனென்று சொன்னால் புலன்களை பொறிகளை கட்டுப்படுத்துறது. அப்போ இந்த புலனும் பொறியும் கட்டுப்பட்டால் மனம் ஒரு நிலைக்கு வந்துடும். அப்போ எங்களுக்கு வருகின்ற துன்பங்களை நாங்கள் தாங்கிக் கொள்ளலாம். அப்போ இந்த உணவை சுருக்குதல் தவிர்த்தல் என்பன நாங்கள் துன்பத்தை தாங்குவதற்கு ஒரு விதமான பயிற்சி. எங்களுக்கு வருகின்ற துன்பங்களை நாங்கள் தாங்கும் பொழுது என்ன செய்வோம், பிற உயிர்களுக்கும் வருகின்ற துன்பங்களை நாங்கள் உணர்ந்து கொள்வோம் இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு எங்களுக்கு ஒருத்தன் அடிக்கும் பொழுது எங்களுக்கு வலிக்கும் என்பதை உணர்ந்தால் பிறருக்கு அடிக்கும் போதும் அவருக்கும் வலிக்கும் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்வோம் இல்லையா? அதே மாதிரி நாங்கள் உணவு இல்லாமல் சாப்பிடாமல் இருக்கின்ற பொழுது பசியை உணர்கின்ற பொழுதுதான் அடுத்தவருக்கும் பசிக்கும் என்பது எங்களால் உணர்ந்து கொள்ள முடியும். அப்போ இப்படியான பயிற்சிகளை சாதனைகளை செய்யும் பொழுதுதான் பிள்ளைகள் நாங்கள் பிறருக்கு பிற உயிர்களுக்கு துன்பம் செய்வதிலிருந்து என்ன செய்யலாம், தவிர்த்து கொள்ளலாம் என. அப்போ விரதம் அனுஷ்டிப்பதால் என்ன நடக்குது, எங்களுடைய மனம் புத்தி என்பன தூய்மை அடையும், நல்ல சிந்தனை உண்டாகும், தெளிவு உண்டாகும். இதனால் ஞானம் கைகூடும். என்றாலும் உலகியல் நன்மை கருதியும் சில விரதங்கள் அனுஷ்டிப்பது உண்டு. இப்போ நாங்கள் பொதுவாக எங்களுக்கென்று ஆன்ம எழுச்சி ஆன்ம ஈடேற்றத்துக்கு நாங்கள் விரதம் இருந்தாலும் உலகியல் நன்மை கருதியும் சில விரதங்களை நாங்கள் அனுஷ்டிப்பது உண்டு. ரைட். அந்த வகையில் பாருங்கள் பிள்ளைகள், எங்களுக்கு இந்த விரதங்கள் என்ற பாடம் 11ஆம் ஆண்டு வரைக்கும் தொடர்ந்து போகும். 10ஆம் ஆண்டில் நீங்கள் படிக்கின்ற ஒவ்வொரு அலகுகளும் தொடர்ச்சி 11ஆம் ஆண்டுலையும் இருக்கும். அப்போ நாங்கள் இங்கே 10ஆம் ஆண்டில் 3 விரதங்கள் பார்க்க போகிறோம். ஒன்று பாருங்கள், புரட்டாதி சனி விரதம். ரெண்டாவதாக பார்க்க போகிற விரதம் கந்த சஷ்டி விரதம். மூன்றாவது நாங்கள் பார்க்க போகிறது உங்களுக்கு எல்லாம் தெரியும், விநாயக சஷ்டி விரதம். சரியோ? இந்த 3 விரதங்களை நாங்கள் இந்த 10ஆம் ஆண்டில் நாங்கள் பார்க்க போகிறோம். ரைட். அப்போ அந்த வகையில் முதலாவது புரட்டாதி சனி விரதம்.
இந்த புரட்டாதி சனி விரதம் பற்றி எங்களோட பிள்ளைகளுக்கு பெரும்பாலும் தெரியும். வீட்டிலெல்லாம் புரட்டாதி சனி விரதம் இருக்கிறது வழமை இல்லையா? அப்போ பாருங்கள், புரட்டாதி மாதம் வந்தால் என்ன செய்வோம்? சனிக்கிழமையில் சனீஸ்வரன் இருக்கின்ற இடத்துக்கு போவோம். பொதுவாக சிவன் கோயில்களில் நவக்கிரகங்கள் இருக்கும். அந்த நவக்கிரகங்களில் சனீஸ்வரன் இருப்பார். அந்த சனீஸ்வரனுக்கு போய் நாங்கள் எள்ளெண்ணெய் எரித்து இல்லையா, சனீஸ்வரனுக்கு அங்கு காகத்துக்கெல்லாம் சோறெல்லாம் வைப்போம். இப்போ இலங்கையை பொறுத்த வரைக்கும் திருகோணமலை மாவட்டத்திலே சனீஸ்வர பெருமானுக்குண்டு தனியாக ஒரு கோயில் இருக்குன்னு. இலங்கையிலேயே சனீஸ்வரனுக்குண்டு இருக்கக்கூடிய ஒரே ஒரு கோயில் இந்த திருகோணமலை மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. அப்போ அன்றைக்கு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைண்டா அந்த இடம் முழுக்க அவ்வளவு பக்தர்கள் வந்து தங்களுடைய சனி தோஷம், சனி பகவானுடைய குற்றத்திலிருந்து அவருடைய ஆக்ரோஷத்திலிருந்து தங்களை பாதுகாத்து தரும்படி சனீஸ்வரன் பெருமானை வழிபடுவார்கள் இல்லையா? அப்போ இந்த சனீஸ்வர விரதத்தை நாங்கள் புரட்டாதி சனீஸ்வர விரதத்தை எப்படி அனுஷ்டிக்க போகிறோம் என்றதை பார்க்க போகிறோம். புரட்டாதி சனி என்று சொல்லிக்கொள்ள பாருங்க பிள்ளைகள், சனி எனும் கிரகத்துக்கு உரிமையுடைய நாள் சனிக்கிழமை ஆகும் இல்லையா? நாங்கள் முன்னுக்கு காலக்கணிப்பு பஞ்சாங்கம் பாடங்களில் பார்த்துருக்கோம். கிழமை என்று சொல்லுகின்ற பொழுது அந்த கிரகத்துக்குரிய கிழமை அந்த கிரகத்தின் பெயரால் அழைக்கப்படும் என்ன. அப்போ சனீஸ்வரனுக்குரிய கிழமை, சனிக்குரிய கிழமை சனிக்கிழமை. அப்போ சனி எனும் கிரகத்துக்கு உரிமையுடைய நாள் சனிக்கிழமை. எல்லா சனிக்கிழமையும் நாங்கள் பொதுவாக சனீஸ்வர வழிபாடு செய்தாலும் புரட்டாதி மாதத்தில் வருகின்ற சனிக்கிழமை இந்த சனி வழிபாட்டுக்கு மிகவும் சிறப்பானது. அப்போ இந்த புரட்டாதி மாதத்தில் வருகின்ற ஒவ்வொரு சனிக்கிழமை நாங்கள் என்ன செய்வோம்? கருப்பு எள்ளெடுத்து அதை கருப்பு துணியிலே ஒரு பொட்டலமாக கட்டி நல்லெண்ணெய் விட்டு எரித்து நாங்கள் சனீஸ்வரனை வழிபடுவோம் இல்லையா? அப்போ சனீஸ்வரனுக்கு இந்த கருப்பு எள், நல்லெண்ணெய் இதெல்லாம் அவருக்கு இன்றியமையாதவை. அப்போ அந்த நாட்களில் சனி பகவானுடைய தோஷம் எங்களுக்கு நீங்க வேண்டும் என்று நினைக்கிற நாளில் நாங்கள் என்ன செய்யலாம்? கருப்புகள், நல்லெண்ணெய் என்பவற்றை தானம் செய்வதும் உண்டு. இப்போ நாங்கள் விளக்கரிக்க வேண்டும் இல்லை, அவற்றை தானம் கூட செய்யலாம். புரட்டாதி சனிக்கிழமை அன்று விரதம் இருந்து சனீஸ்வரன் பகவானுக்கு இந்த கருப்பு அல்லது நீல நிறத்திலே பட்டாடை சாத்தி நீல நிற மலர்களால் அவரை அர்ச்சித்து எள் சாதம், அதாவது எள் கலந்த சாதம் இல்லையா, அந்த எள் கலந்த சாதத்தை நைவேத்தியம் செய்து வழிபடுவது மேலான பலனை தரும். அப்போ சனீஸ்வர பகவான் எப்படி வழிபட வேணும்? கருப்பு அல்லது நீல நிற பட்டு சாத்தி நீல நிற பூக்களாலே, சனீஸ்வரனுக்குரிய நீல நிற பூக்கள் இருக்கு இல்லையா, குவளை மலர்கள், அந்த நீல நிற குவளை மலர்களால் அர்ச்சித்து எள் சாதம், கருப்பு எள்ளு கலந்த சாதம் அவருக்கு நைவேத்தியம் செய்து வழிபடுவது மேலான பலன் தரும். நாங்கள் வீடுகளில் என்ன செய்வோம்? வீடுகளில் இந்த சனீஸ்வரனுடைய வாகனமாகிய காகத்துக்கு உணவு வைப்போம் இல்லையா? அன்று சனிக்கிழமையில் விரதம் இருந்து காகத்துக்கு உணவு வச்சு காகம் சாப்பிட்ட பிறகுதான் நாங்கள் என்ன செய்வோம்? சாப்பிட்டு அந்த உணவை உண்டு அன்றைய விரதத்தை நாங்கள் நிறைவு செய்வோம் இல்லையா? இது வழமையாக சனி பகவானை நோக்கி அனுஷ்டிக்கப்படுகின்ற விரதம் புரட்டாதி சனி விரதம். இரண்டாவது விரதம் நாங்கள் பார்க்க போகிறோம் கந்த சஷ்டி விரதம்.
கந்தசஷ்டி விரதம் பற்றி உங்களுக்கு எல்லாம் தெரியும். முருகப்பெருமானை நினைத்து அனுஷ்டிக்கப்படுகின்ற விரதம் இந்த கந்தசஷ்டி விரதம் இல்லையா? முருகப்பெருமானை நினைத்து. அப்போ முருகப்பெருமானுக்குரிய விசேட விரதங்கள் இருக்கிறது. முருகப்பெருமானுக்குரிய விசேட விரதங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது இந்த கந்தசஷ்டி விரதம், அதே போல் கார்த்திகை விரதம், இதெல்லாம் முருகப்பெருமானுக்குரிய. வைகாசி விசாகம், இதெல்லாம் முருகனுக்குரிய விரதங்கள். தைப்பூசம் இல்லையா? தைப்பூசம், வைகாசி விசாகம், கந்தசஷ்டி, கார்த்திகை, இதெல்லாம் முருகனுக்குரிய விசேடமானவை. அதிலே கந்தசஷ்டி கொண்டு சிறப்பான தன்மை இருக்கிறது. கந்தசஷ்டிக்கு என்ன சிறப்பு என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும். இந்த கந்தசஷ்டி விரதம் தான் 6 நாள் முருகன் என்ன செய்தாராம்? அம்பிகையிடமிருந்து, அம்பாளிடமிருந்து வேல் வாங்கி சூரனை வதம் செய்தது இல்லையா? இந்த கந்தசஷ்டி விரதத்தினுடைய நிறைவு. அப்போ அதை நோக்கும் முகமாக இந்த முருகனை நோக்கி எல்லோரும் விரதம் இருப்பது வழமை. இந்த விரதம் எப்போ வரும் என்றால் ஐப்பசி மாதத்திலே, வழியாக கவனிக்கணும், ஐப்பசி மாதத்தில் அமாவாசையை அடுத்த நாள், அமாவாசை அடுத்த நாள் என்னது? வளர்புறை இல்லையா? அந்த வளர்புறையில் அமாவாசைக்கு அடுத்து வருகின்ற திதி என்ன? அமாவாசைக்கு அடுத்த திதி பிரதமை. அப்போ ஐப்பசி மாதத்தில் அமாவாசைக்கு அடுத்த நாள் வருகின்ற பிரதமை தொடக்கம், இது வளர்புறை இல்லையா? அந்த பிரதமை தொடக்கம் சஷ்டி வரையான 6 நாட்கள் சஷ்டி. அப்போ இந்த பிரதமை சஷ்டி என்பது திதி. அப்போ நாங்கள் கை கணக்கில் 6 நாள் என்று நாங்கள் எண்ணி பார்க்க முடியாது. ஏனென்றால் நாங்கள் திதியை அடிப்படையாக கொண்டுதான் விரதங்கள் நிர்ணயிக்கப்படும். நாங்கள் முதல் பாடத்தில் சொல்லியிருக்கோம் இல்லையா, காலக்கணிப்பில் திதியை அடிப்படையாக கொண்டு விரதங்கள் நிர்ணயிக்கப்படுகிறது. அப்போ பிரதமை திதி தொடக்கம் சஷ்டி திதி வரையான 6 நாட்கள் இந்த கந்த சஷ்டி விரதம் அனுஷ்டிக்கப்படும். இந்த விரதத்தை எப்படி அனுஷ்டிப்பது என்று பார்த்தீங்கன்னா, தினமும் காலையில் நீராட வேண்டும். முருகப்பெருமானை திரிகரண சுத்தியோடு, திரிகரணம் என்ன நாங்கள் முன்னுக்கு சொன்னோம், மனம், வாக்கு, காயம். அப்போ இந்த 3 கரணங்களாலும் திரிகரணங்களையும் சுத்தமாக வைத்துக்கொண்டு அந்த நல்ல எண்ணங்களோடு அந்த முருகப்பெருமானை வழிபட்டு 6 நாட்களும் உபவாசம் இருப்பார்கள். என்ன, 7ஆம் நாள் காலையில் என்ன செய்வாங்க? சிவனடியார்களோடு பாரணை செய்து விரதத்தை நிறைவு செய்வாங்க. அப்போ 6 நாட்களும் உபவாசம் இருப்பார்கள். இந்த உபவாசம் இருக்கின்ற பொழுது அவரவர்களுடைய வசதி, உடல்நிலையை கருத்தில் கொண்டு அவங்க என்ன செய்வாங்க? சில நேரம் 5 நாட்கள் ஒரு பொழுது உணவு உண்டு 6வது நாள் உபவாசம் இருப்பார்கள் இல்லையா? அது அவர்களுடைய உடல்நிலை, வேலை, தன்மை என்பவற்றை பொறுத்து. மற்றும்படி பொதுவாக அனைவரும் 6 நாட்கள் உபவாசம் இருப்பார்கள். உபவாசம் இருக்கிற நாளில் இரவில் என்ன செய்வார்கள்? பால் பழம் என்பவற்றை உணவாக எடுத்துக்கொள்வார்கள். பால் பழம் அருந்தி விரதத்தை தினமும் அனுஷ்டிப்பார்கள். ஆனால் இன்னும் சில பேர் இருக்காங்க பிள்ளைகள், மிக தீவிரமான முருக பக்தர்கள். முருகப்பெருமானை எப்படி வழிபடுவாங்கண்டா, மிளகும் தண்ணீர் மட்டும் அருந்தி விரதத்தை மேற்கொள்வாங்க.
7 மிளகும் 7 மிடறு தண்ணீரும் என்று சொல்லி எடுத்து கூட இந்த விரதத்தை நோட்பவர்கள் இருக்கிறார்கள். பொதுவாக சஷ்டி என்று சொல்லக்குள்ள நாங்கள் கந்த சஷ்டி விரதம் வந்து குழந்தை பாக்கியம் வேண்டியெல்லாம் இந்த சஷ்டி விரதம் இருப்பார்கள். சொல்லுவாங்க என்ன, சஷ்டியில் இருந்தால்தான் அகப்பையில் வரும் என்று இல்லையா? அந்த பழமொழியினுடைய உண்மையான அர்த்தம் என்னென்றா, சஷ்டியில் இருந்தால் கர்ப்பையில் வரும் என்பது. அப்போ சஷ்டியில் விரதம் இருந்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் நிறைய பேர் இந்த சஷ்டி விரதம் இருந்து குழந்தை பாக்கியம் பெற்றதும் உண்டு. அப்போ இந்த நியமத்தை எப்படி நாங்கள் 6 நாளும் உபவாசம் இருந்து 7ஆம் நாள் பாரணை செய்வோம். அப்படி 6 நாளும் உபவாசம் இருக்க முடியாதவர்கள் முதல் 5 நாட்களும் ஒரு பொழுது இருந்து 6ஆம் நாள் சஷ்டி அன்று உபவாசம் இருந்து மறுநாள் பாரணை செய்வார்கள். பொதுவாக பாருங்க பிள்ளைகள், இந்த கந்தசஷ்டி விரதம் 6 ஆண்டுகள் அனுஷ்டிப்பது நல்லது என்று சொல்லுவாங்க. அப்போ 6 நாள் விரதம், முருகப்பெருமானுக்கு 6 முகங்கள். அப்போ அதனால் 6 ஆண்டுகள் இந்த விரதத்தை அனுஷ்டித்தால் நல்லது என்று சொல்லி சொல்லுவார்கள். என்ன, இந்த கந்தசஷ்டியில தான் சூரபத்மனை முருகப்பெருமான் சங்காரம் செய்தது. கந்தசஷ்டி தினத்துல தான், இறுதி சஷ்டி தினத்துல தான் சூரபத்மனை முருகப்பெருமான் சங்காரம் செய்தது இல்லையா? அப்போ அதற்கு முதல் நாள் தான் அம்பிகையிடம் வேல் வாங்கி சூரன் போர் செய்தார். அதை நினைவு கூறும் முகமாக என்ன செய்வாங்க, இந்த கந்தசஷ்டி விரதம் இருக்கின்ற முருகன் ஆலயங்கள் எல்லாத்துலேயும் சூரன் போர் நடக்கும் இல்லையா? ரைட். அப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கந்தசஷ்டி விரத காலங்களில் ஆலயத்தில் என்ன செய்வாங்க, மிக முக்கியமாக கந்த புராணம் படித்தல் இடம்பெறும். புராண படனம். புராண படனம் என்று சொன்ன பிள்ளைகள் என்ன செய்வாங்கன்னா, ஒருவர் கந்த புராண பாடல்களை ஒரு இசையோடு ராகத்தோடு பாட, இன்னொருவர் இருந்து அந்த பாடலுக்கு பொருள் சொல்லுவார். இதுதான் புராண படனம் என்று சொல்றது. ஒருவர் கந்த புராண பாடல்கள் ஒவ்வொரு பாடல்களாக இசையோடு பாடுவேர், இன்னொருவர் என்ன செய்வார், அந்த பாடலுக்கு பொருள் சொல்லி கொண்டு வருவார். இதைத்தான் புராண படனம் என்று சொல்றது. இந்த புராண படனம் ஓதுகின்ற மரபை ஆறுமுக நாவலர் தான் அறிமுகப்படுத்தி வைத்தார். எங்க யாழ்ப்பாணத்தில் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் இந்த புராண படனம் ஓதுகின்ற மரபு அறிமுகப்படுத்தி வைக்கப்பட்டது ஆறுமுக நாவலரால். சரியோ? அப்போ அதனால தான் யாழ்ப்பாண கலாச்சாரத்தை கந்தபுராண கலாச்சாரம் என்று சொல்கிற அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது. ரைட். அப்போ அந்த வகையில் பாருங்க என்ன செய்வாங்க, முருகன் கோயில்களில் கந்த புராண படனம் இடம்பெறும். இந்த கந்த சஷ்டி விரதம் அனுஷ்டிப்பதன் நோக்கம் என்ன என்று சொன்னால், நான் அப்போது சொன்னான், பொதுவாக குழந்தை வரம் வேண்டி அனுஷ்டிப்பார்கள் இல்லையா? ஆனால் இந்த விரதத்தினுடைய உண்மையான நோக்கம் பார்த்தீங்கன்னா, மனிதரிடம் இருக்கக்கூடிய அசுர பண்புகள் இருக்குது. இப்போ சூரபத்மனை வதம் செய்தாதானே, சூரன் அசுரன் தானே. அப்போ அசுரனை வதம் செய்தவர் அல்லவா? அப்போ அசுரன் என்றால் யார் என்றால் எங்களிடம் இருக்கக்கூடிய சில பண்புகள், அசுர பண்புகள். என்னென்ன பண்பு பாருங்க, ஒன்று காமம், இரண்டாவது வெகுளி, ஈயாமை, அடுத்தவருக்கு கொடுக்காமல் இருத்தல் இல்லையா, ஈயாமை, மயக்கம், அடுத்த செருக்கு, பொறாமை என இப்படியான அசுர பண்புகளை எங்களிடமிருந்து அழித்து தெய்வீக நிலையில் பெருவாழ்வு வாழ்வதற்கு இந்த விரதம் துணை செய்யும் என்று சொல்றாங்க. அப்ப எங்களிடம் இருக்கக்கூடிய அசுர பண்புகளான காமம், வெகுளி, ஈயாமை, மயக்கம், செருக்கு, பொறாமை முதலான அசுர பண்புகளை அழித்து தெய்வீக நிலையில் நாங்கள் உயர்வதற்கு இந்த விரதம் துணை செய்யும் என்று சொல்லி சொல்லுகிறாங்க. ரைட். அப்போ உங்களுக்கு கந்தசஷ்டி விரதம் வழமையாகவே தெரியும். எல்லோரும் விரதம் இருக்கிறாக்களும் இருப்பீங்க, வீட்டில் விரதம் இருக்கிறதையும் பார்த்துருப்பீங்க, கோயில்களில் சூரம்போர்லாம் பார்த்துருப்பீங்க. அப்போ இனி இந்த விரதத்தை, இந்த சூரம்போர் போன்றவற்றை பார்க்கின்ற பொழுது இந்த நியதிகளையும் மனதிலே பதிந்து கொள்ளுங்கள். ரைட். அப்ப அந்த வகையில் நாங்கள் கந்தசஷ்டி விரதம் பார்த்துட்டோம். இனி அடுத்து பார்க்க போகிறது விநாயக சஷ்டி விரதம். விநாயகருக்கு பொதுவாக சதுர்த்தி விரதம் தானே இருக்கிறது. இப்போ விநாயகருக்கு சதுர்த்தி தானே இருக்கிறது, சஷ்டி எங்கே இருக்கிறது என்று யோசிப்பீங்க என்ன? ரைட். நாங்கள் இந்த பிள்ளையார் கதை விரதம் என்று சொல்லுவோம், ஞாபகம் இருக்கா? மார்கழி மாதத்தில் பிள்ளையார் கதை என்று சொல்லி சொல்கிறது. ரைட். அதைத்தான் விநாயக சஷ்டி விரதத்தை தான் பிள்ளையார் கதை என்று சொல்கிறது. ஏன் பிள்ளையார் கதை என்று சொல்கிறோம்டா, இந்த விநாயக சஷ்டி விரத காலங்களில் பிள்ளையார் கதை படிப்பு இடம்பெறும். எப்படி கந்த சஷ்டி விரதத்தில் கந்த புராணம் படிக்கிறாங்களோ அதே மாதிரி இந்த விநாயக சஷ்டி விரத காலங்களில் பிள்ளையார் கதை படிப்பாங்க. அந்த பிள்ளையார் கதை படிக்கிறதுனால இந்த விரதத்துக்கு பிள்ளையார் கதை என்ற ஒரு சிறப்பான பேரும் வந்துட்டு. ரைட். பொதுவாக பாருங்க, விநாயகருக்குரிய சிறப்பான விரதங்கள் என்ன சொல்லுவோம்? ஆவணி சதுர்த்தி இருக்கிறது, மாத சதுர்த்தி இருக்கிறது, சங்கடகர சதுர்த்தி இருக்கிறது இல்லையா? இதே மாதிரி இந்த விநாயக சஷ்டி விரதமும் மிக சிறப்பான ஒன்று. இது எப்போ வரும் என்று சொன்னால் கார்த்திகை மாதத்தில் தேய்பிறை பிரதமை தொடக்கம். தேய்பிறை பிரதமை என்றால் பௌர்ணமிக்கு அடுத்த நாள். பௌர்ணமிக்கு அடுத்த நாள் பிரதமை இல்லையா? அப்போ பௌர்ணமிக்கு அடுத்த நாள் பிரதமை, பௌர்ணமிக்கு பிறகு என்ன வரும்? தேய்பிறை வரும். அப்போ அந்த தேய்பிறை பிரதமை தொடக்கம். அப்போ கார்த்திகை மாதத்தில் வார பௌர்ணமிக்கு அடுத்த நாள் தேய்பிறை தொடக்கம். மார்கழி மாதத்தில் வார வளர்புறை சஷ்டி வரை. அப்போ கார்த்திகை மார்கழி என்ன? அப்போ கார்த்திகை மாதத்தில் தேய்பிறை பிரதமை தொடக்கம், மார்கழி மாதம் அடுத்த மாதத்தில் வார வளர்பிறை சஷ்டி வரையான 21 நாட்கள். அது எப்படி 21 நாட்கள்? கார்த்திகை மாதத்தில் தேய்பிறை எத்தனை நாள்? 15 நாட்கள். காலக்கணிப்பில் படிச்சிருக்கோம் இல்லையா? தேய்பிறை 15 நாள். வளர்பிறை அடுத்தது மார்கழி வளர்பிறை. இப்போ தேய்பிறை முடிஞ்சு அடுத்தது வளர்பிறை தானே. அப்போ தேய்பிறையில் 15 நாள், அடுத்தது வளர்பிறை வருது. அது வளர்பிறையில் சஷ்டி வரை. சஷ்டி என்றது எத்தனை நாள்? 6வது நாள். அப்போ முன்னுக்கு தேய்பிறையில் 15 நாள், சஷ்டியில் 6 நாள், எத்தனை நாள்? 21 நாள். சரியோ? அப்போ கார்த்திகை மாத தேய்பிறை பிரதமை தொடக்கம் மார்கழி மாத வளர்பிறை சஷ்டி வரையான 21 நாட்கள் இந்த விநாயக சஷ்டி விரதம் அனுஷ்டிக்கப்படும். இந்த விநாயக சஷ்டி விரத காலத்தில் என்ன செய்வோம்? தினமும் விநாயகருக்கு இளநீர், கரும்பு, மோதகம், அவல், எள்ளுருண்டை முதலானவற்றை நாங்கள் நைவேத்தியம் செய்வோம். என விநாயகருக்கு விருப்பமான பொருட்களை எல்லாம் நைவேத்தியம் செய்வோம். முதல் 20 நாளும் பகலில் ஒரு பொழுது மட்டும் உணவு உண்பார்கள். பகலில் ஒரு பொழுது, ஒரு நேரம் உணவு உண்பார்கள். சிலர் என்ன செய்வாங்கன்னா தங்களுடைய உடல்நிலை நோய் என்பவற்றை கருத்தில் கொண்டு இரவில பால் பழம் என்பவற்றை சாப்பிடுவார்கள். என்ன?
21வது நாள் உபவாசம் இருப்பார்கள். பொதுவாக நாங்கள் எந்த விரதம் இருந்தாலும் திரிகரண சுத்தியோடு வழிபடணும். அதுதானே சொன்னாங்க, மனம் பொறி காயம் என்ற 3 நாளும் இறைவனை மெய்யன்போடு வழிபடுதல் இல்லையா? அப்போ திரிகரண சுத்தியோடு நாங்கள் விநாயகரை வழிபட வேண்டும். 21 வருடங்கள் இந்த விரதத்தை அனுஷ்டிப்பார்கள். இந்த விரதம் 21 வருடங்கள். அப்படி தொடர்ந்து அனுஷ்டிக்க முடியாதவர்கள் 7 வருடம் வரை அனுஷ்டிப்பார்கள் இந்த விரதத்தை. இந்த விரத காலங்களில் ஆலயங்கள் என்ன செய்வாங்க? பிள்ளையார் கதை இடம்பெறும். அதே மாதிரி பாருங்க, அப்படி நாங்கள் கந்தசஷ்டி விரத காலத்தில் இறுதி நாள் கோயில் என்ன நடக்கும்னு சொன்னேன்? சூரம்போர் நடக்கும் இல்லையா? முருகப்பெருமான் 3 சூரர்களையும், கஜமுகாசூரன், சிங்கமுகாசூரன், சூரபத்மன் என்ற 3 சூரர்களையும் வதம் செய்தார் இல்லையா? அதே மாதிரி இந்த விநாயகர் சஷ்டி விரத காலத்தில் இறுதி நாள் 21வது நாள் கோயிலில் ஒரு நிகழ்வு நடக்கும். கோயிலில் ஒரு நிகழ்வு, என்ன நிகழ்வு? ஒரு சூரசம்ஹாரம் நடக்கும். என்ன அது என்ன சூரசம்ஹாரம்? தெரிந்தவர்கள் கமெண்ட் செய்து கொள்ளுங்கள். இந்த விநாயகர் சஷ்டி விரதத்தினுடைய இறுதி நாள் 21வது நாள் கோயில்களில் ஒரு சூரசம்ஹாரம் நடக்கும். அது என்ன சூரனை விநாயகர் வதம் செய்தார் என்பதை, எந்த அசுரனை விநாயகர் வதம் செய்தார் என்பதை தெரிந்தவர்கள் கமெண்ட் செய்து கொள்ளுங்கள். பார்ப்போம் எத்தனை பேருக்கு இது தெரியும் என்று சொல்லி. ரைட். அப்போ அந்த வகையில் பிள்ளை நாங்கள் இன்று 3 விரதங்கள் பார்த்தோம். ஒன்று புரட்டாதி சனி விரதம், கந்த சஷ்டி விரதம், விநாயகர் சஷ்டி விரதம். இந்த 3 விரதங்களை நியம காலம் இருக்கிறது. எப்பொழுது இந்த விரதங்கள் வருது, இந்த விரதங்களை எப்படி அனுஷ்டிக்க வேண்டும், என்ன காரணத்துக்காக இது அனுஷ்டிக்கப்படுகிறது என்ற விடயங்களை எல்லாம் நாங்கள் இந்த பாடத்தில் பார்த்தோம். இதை ஒரு அட்டவணை போல தயாரித்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு அது பிரயோசனமாக இருக்கும். ஏனென்றால் 11ஆம் வகுப்பிலே இன்னும் 3 விரதங்கள், என்னுடைய தொடர்ச்சியான விரதங்களை நாங்கள் பார்க்க போகிறோம். அந்த வகையில் இந்த விரதம் என்பது பிள்ளைகள் வெறுமனே நாங்கள் பரீட்சைக்காகவோ பாடத்துக்காக மட்டுமில்லை, வாழ்க்கை இல்லையா? அப்போ நீங்களும் இந்த மாதிரி விரதங்களை அனுஷ்டித்து முறையாக திரிகரண சுத்தியோடு விரதங்களை அனுஷ்டித்து இறையருள் பெற வேண்டும் என்று இந்த பாடம் உங்களை வலியுறுத்துது. ரைட். அந்த வகையில் இந்த விரதங்கள் என்ற பாடம் உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று எண்ணுகின்றேன். இது புரிந்திருந்தால் இந்த பாடத்தினை காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள். அதே போல் உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள், அவர்களும் பயன்பெறுவார்கள். இந்த விரதங்கள் என்ற பாடம் தொடர்பாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் அல்லது கருத்துக்கள் ஏதாவது கூற இருந்தால் தாராளமாக கமெண்ட் செய்து கொள்ளுங்கள். அவற்றையும் நாங்கள் பார்த்து கொள்வோம், அறிந்து கொள்வோம், பதிலும் வழங்குவோம். நல்லது பிள்ளைகள், நாங்கள் மீண்டும் மற்றுமொரு காணொளியிலே உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.